அப்படி அந்த பதிமேடைக்கு வரலி எழுந்தருளியான பதினால அம்மாள் என்ன செய்தா? தேவர்களுக்கெல்லாம் கணநாயகன் அவர் எழுந்தருளி ஆகிறாரு. எப்படி எழுந்தருளி ஆகிறாரு? அட்டகுல பருவதாய
ஆகாய வீதியிலே ஏகாந்தமாகவே அன்பா நடந்த முருகா, அமிர்தமிட சூரரை கொண்டு திறமிட்ட வாழ்ந்த கோபாலன் தனக்கு மருகா, உங்கோன் சிவாலயம் தந்தாகலாகவே குதித்து விளையாடு முருகா, தந்தையர்க்காகவே பதினாறு உலகமும் படியளந்திட்ட முருகா, இட்டவுடன் நெஞ்சுக்கு வஞ்சன செய்வதும் போது இவனை கொடுத்த முருகா, வாசரம் தேடி அது தந்த தேசிகா.
டாடா டலார்.
அப்படி முருகப்பெருமான் சூர சம்மாரமுத்து சுப்பிரமணிய கடவுள் வேலாயுத பெருமான் அவரு வந்து பதிமந்த போது யாரு வர வேண்டும்?
ஏய் ஏய் துதிக்க வேண்டும் என்றால் பூதலான தத்தோலா புவிதனை அளந்த தாளா வித்தகா வினோத் முகுந்தா கண்ணா திருப்பதி மலைமேல் வாயும் மாயவா வெங்கடேசா வந்துருந்தாடியார் ரட்சிக்கோ.
கண்ணமணிவண்ணன் கார்மேகவரன் வெப்பிலவாசன் வைகுந்தவாசன் ஆயர்பாடி காவலன் யசோதபற்ற கண்மணி பகவான் கடவுளை வந்து பதிமந்த போது யாரு வர வேண்டும்?
இன்னும் யார் வர வேண்டும்? எவரை துதிக்க வேண்டும் என்றால் வேந்த வகை ஆனாலும் மாறி வகையாகாது. ஆகினாலே விநாயகருக்கு வந்து பிடித்துப்பாய்.
திங்கத்தவ்வா நற்புதன் வியாழன் வெள்ளி, மாயவின் திங்கத்தவ்வா நற்புதன் வியாழன் வெள்ளி, பூரண மானவள்ளி புறந்தாளை கன்னி புத்தி கன்னியம்மன் துட்டிலே நடிகர் நாகப்பாசம் சிவன் கொடுத்த அருளினால் துத்திட்ட மீனத்தில் கொஞ்சம் விளையாடுகின்ற முத்து மகமாரி மாயே.
அப்படி அந்த அம்மா அந்த பதினடிக்கு எழுந்தருளிப்படினாலே இவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆதிசக்தி ரெடியாகும் வணக்க வட்ட பேரெல்லாம் அந்த பதிமேடைக்கு வர வேணும். ஓதி படித்து இவனு துதிக்க உளவறிய சுத்தி வந்து பிடித்துப்பாய் பெருஞ்சுடலே. ஆதிக்குள் ஆதினி சோதிக்குள் சோதினி பொன்னாக வந்த மணி பொன்மணி கொஞ்ச ஆடி கண்டானிய முதலத்தில் அமர்ந்த வாழ்வே மண்ணாடி சுடலி துண்ணும் பூங்காவன கொழுந்த தங்குனா தாழனூர் தளித்தாய் மலையனூர் மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பாவனையும் அஞ்சலியும் கப்பரையும் கையில் பிரம்ம கபாலம் அம்மா ஏந்திய கபாலம் அம்மா எழுந்து கையில் வீரபத்திரமோ சுட்ட பிணத்தை சுடுநாறு தின்னவள் இந்த பிணத்தை வேகடிக்க தின்னவள் முழங்கால் எலும்பே முட்பென்று சாதிப்பார் கணுக்கால் எலும்பே கரும்பென்று சாதிப்பார் ஆடு மேல போற பிணம் பச்சை பிணம் உன்னி தண்டா தோல் மேல போற பிணம் தொட்ட பிணம் உன்னி தண்டா சுடுகாடு ஓரளவோ அம்மா சொல்லிவிட்டு பார்க்கணும்பா.
அப்படி அங்காள பரமேஸ்வரி ஆடும் தாண்டவி அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகி ஆறு கோடி மாயா சக்தி இந்த மலையனூர் எல்லை விட்டு அந்த அப்புறம் வந்து பதிமூணு போது யார வர வேணும்னா கோபத்தனையில் உதித்தெழுந்த உலகம் புகழ வந்த நீலி கிளையோர் மாலை இறைந்த வெந்தர் கிளையோர் நின்ற சக்தி ஜாமமோ ஜாமன தொழிவேனம்மா அந்த ஏழு முன்னே வந்திறங்கி ராமன் சகோதரியின் வாழ்வை செஞ்சு பதியாளே செஞ்சி பதியாளே ஜெய ராமனுக்கு தங்கையாரே கடற்கழி கதம்பமணி குங்கும சந்தனலில் ரூப பாஞ்சாலி
Nine nine Naina twelve thousand twenty டூவா twelve
அப்படி அண்ணன் வீரபாஞ்சாலி காலால் பகடையாளி கணவரந்தா நூறு பேரு தட்டி சப்தம் பண்ணி மன்னனையும் வண்ணமாது தோல் தட்டி சப்தம் பண்ணி துறைகளையும் வண்ணமாது அந்த புண்ணியவதி அஜ்மேடிக்கு எழுந்தருளி ஆனப்படினாலே என்ன யார் வர வேணும் இவங்களுக்கு நலங்கையாகனா
six தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். Lunch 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 இல்லையா?
அப்படி அஞ்சில கண்ணி
நீராடும் கண்ணி நித்தலால் அட செஞ்ச உமைச்சபடி அம்மா ஒப்பிலால் அட செஞ்ச மண்டலம் சிவன செஞ்ச மற்ற முள்ளலாட செஞ்ச அக்காலும் தங்கையாரா அவங்க ஐந்து ரெண்டு ஏழு பேரும் தக்காளி புத்தது போல் தட்டமிட்டு வாங்கலம்மா.
இது மூவி ரியோ தான்
அண்ணன் அருணகிரி அடிய மலை வேதகிரி தெல்லை அருணகிரி தெய்வலோக வேதகிரி வேட்டனார் சங்கிலியும் வெளிப்படும் வேலை இது. ஓமி திறந்து விடு பொப்பொழிய திருவனப்போ திருவலை திறந்து விடு சிம்பத்தே திருவனப்போ. ஐநூறு குதிரைக்கு அடிக்குற காரியம்மா, முன்னூறு குதிரைக்கு முதுகு காரியம்மா. எவ்வாறு சொன்ன விட்டு தாயாரே வாங்களம்மா. ஏலகிரி மலையை விட்டு நீ எல்லோரும் வாங்க.
எந்த அப்படி நேர வேளையிலே கன்னியம்மன் வந்து பதிமூணு போது கட்டளையம் பத்தியம்மா ஊனார வளநதி வாழ நதியாளே வளரமுட்டிய நாடகையே பெண்ணுக்கு ஏழு முனி எண்ணாத கோடிமுனி கோடிமுனி ராட்சதர்கள் கொத்தலுக்கும் போருமண்ணா. நேர வேளையிலே பத்தியம்மனும் முனீஸ்வரனும் பதிமூணு போது பூவோட காரி குடும்ப சொல்ல தேவதை ஆட கொடியில ஆபரண பொட்டியில பொட்டியில பூவாட தட்டி எழுப்புறம்மா.
மூவி
அப்படி நேர வேளையிலே சொல் முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் நாற்பத்தொன்னாறு ரிஷிகள் ஏது பிரம்மன் யமதர்ம ராஜன் வாழ்வு குபேரன் திருவிழாக்கு வைரவன் எக்கடி முனியாண்டி பெருவான் காட்டேரி இந்தூரு காளி துக்காளி
கம்மியாயிடுச்சா? சரிங்க. இல்லை இல்லடா, லட்சுமி சுற்றி முடிச்சிடறாங்க நெக்ஸ்ட் சாட்டர்டே.
அதுதான் அவ்வளோ பண்ணின்னுக்குறாங்க.
அதான் ஆகும்.
இப்பிரம் இல்லாத சித்திரம் நாடா வாப்பரப்பிலாக வார்த்தை வழியே வந்தது. கெட்டவரை கள்ள கயிறு உண்பார் பிடிக்கவரை பின்னவான சொல்வார்.
மூணு நாள் ஆயிடுச்சு ஆப்ரேஷன் பண்ணி.
ராமதேவி பொன்னியம்மா நாடிய உந்தரிடம் ஆதாரம் இந்த மலர் நம்பினேன் குழந்தையம்மா.
எங்க? விஜயநகர். உன் வீடு இல்லையா? லைப்ரரி. அது சரி போயிட்டு வரதில்ல, சரி போயிட்டு போயிட்டு
பார்வைக்கு லோக பரமேஸ்வரி நாட்டினேன் அடியரம்மா. ஆயிரம் கண்ணுடைய ரணபத்ர காலினி அங்க ஆரத்திர சூழினி ஓங்குங்க செண்பகமுல்லை இது வாட்டில குங்குமம் நின்றவள் ஓடிய பிரகாசமாய் கொலுவில்
லெஃப்ட் நல்லா பண்ணுறா. காசு ஆசையே கிடையாது, கம்மி.
கண்ணாடி போத்தா
அமர்ந்தவள் கோபத்தை விட்டு மேல் மைந்தன் மேல் கிருப வைத்த சிந்தனைகள்
இல்லை இல்லை
டாக்டர் பல் டாக்டர்.
வாராமல் வாழ்வதற்கு காமதேவி
போயிட்டு.
தங்கமுள்ள மேனி எல்லாம் நாகமுண்டா தரணி எழு புவனமெல்லாம் தாயாக நின்றாள். தங்கமுள்ள மேனி எல்லாம் நாகமுண்டா தரணி எழு புவனமெல்லாம் தாயாக நின்றாள். எங்கெங்கே உனக்கடுமை செய்த பேருக்கெல்லாம் படி ஏது எது செய்வையம்மா? இந்த கங்கை நதி வேணும் என்று செய்யாத்துங்கரை ஒரு கிளிமொழி ஆதீனத்தால் கிருவையாலே ஆங்காங்க அடைத்தேர உனக்கு அடைக்கலம் உனக்கு அம்மன் தாயே. நேர வேலையிலே உனக்கு காவு வருகிறோம்மா.
யார் இப்படி கத்துறது? யார் இப்படி கத்துறது?
இந்த வாக்கியத்தான் ஓடு ஓடு. வருவதில்லை சாமி இங்க வருவை என்ன வை பார்த்து வை பார்த்து
அந்த முகன் அதிரவே கரி கோடிட்ட அருவம் தான் நடுங்க ஆக்கிரமித்து நீரும் பூசி வெடிக்க எழுந்திரையா. அந்த அடங்காத பைரவனும் தன்னை கொடி படவே மயம்பார்கள் முடிக்கே விழுந்த போது பூபாலர் முதலான இவர்கள் ஒழிந்தார் என பூமாரி பொய்யவே கடமை உள்ள பூங்குரட்டி நேயனே வடமாலை பூண்டவனே அழகு முருகா உன்னுடைய அன்புடன் எழுந்திரையா.
இன்னும் யாருக்கு சாமி வரல? அதானே யோசனை தான் இருக்குது. அதுக்கு தான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், இன்னும் வரல. சாமி வரல.
அப்படி வேற
ஆ.
இன்னும் சாமி வரல.
வேலையிலே விக்னேஸ்வரன் எங்க இருக்கிறாரு தெரியாது. அவங்க அடிமை குடிகள், ஆச்சார பாலர்கள், சொந்த குடிகள், சோதிக்கும் பாலர்கள், பேரு வழங்கணுமே.
சாமி வந்தாக்கா அப்பதான் பூஜை.
முனிநாதா, அவங்க குலதெய்வம் வந்து ஆழி ஒரு வாக்கு சொன்ன அருள் வாக்கு போதும். வேற வேலையிலே தேடாத பாரு.